ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் ஐயாயிரம் ரூபாய் பரிசு சாத்தியமா? திமுக அரசின் மெகா பிளான் மற்றும் அரசியல் வியூகம் குறித்து தற்போது அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வரவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்காக அரசியல் வியூகம் மற்றும் அரசு நிதி நெருக்கடி மற்றும் திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து ரொக்க பணம் கிடைக்குமா என்ற விவரங்களை தற்போது பார்க்கலாம். பொங்கல் பரிசு ரொக்க பணம் பற்றிய விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. பொங்கலுக்கு ரொக்க பணம் வழங்கும் முறை அதிமுக அரசு அறிமுகப்படுத்தியது. தொடக்கத்தில் ப நூறு ரூபாய் வழங்கப்பட்டது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கும் நிலையில் பொங்கலுக்காக இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கிய, அதாவது பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பருப்பு வகைகள், மசாலா பொருட்கள், மஞ்சள் பை, முழு கரும்பு மற்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரொக்க பணம் அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. அந்த வகையில்தான் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அரசுக்கு கூடுதல் செலவு ஏற்படுகிறது. மேலும் விடுபட்ட பெண்களுக்கு இட்ட திட்டத்தை விரிவுபடுத்தும் திட்டம் அரசின் கடுமையாகவும் செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர உள்ளதால் இந்த முறை பொங்கல் பரிசுடன் சேர்த்து ரொக்க பணம் வழங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை தமிழக அரசு முயற்சித்து வருகிறது. ஆனால் அரசு நிதி பற்றாக்குறை பெரும் சவாலாகவே இருப்பதால் அடுத்து என்ன செய்யலாம், ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்யலாமா என திமுக அரசு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். எப்படியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு கண்டிப்பாக ஐயாயிரம் ரூபாய் முதல் அனைவருடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான தகவல் தற்போது அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.